வடிவா நான் தெரியும் வந்து டாக்டரால இந்த நிதியை வந்து நீங்க எடுக்காதேங்க மீள பெறாதேங்கன்னு சொல்லி டாக்டர் இதை கதைச்சு பிரியோசனம் இல்லை, மீள பெறாதேங்கன்னு சொல்லல. அது இதுல வந்து பார்லிமெண்ட்ல, ஆனால் பார்லிமெண்ட்ல சொல்லக்கூடிய விஷயம் வந்து கட்டாயம் வந்து ஹாஸ்பிட்டல் பிரச்சனையை பற்றி இவர் கதைக்கலாம் வந்து அங்கே நடந்த பிரச்சனைகள் ஊழல்கள் அல்லாட்டிக்கு இதுகளை பற்றியான ஒன்று கதைக்கலாம். ரெண்டாவது பிரச்சனை வந்து எங்கட இதுகளை பற்றி கதைக்கலாம், என்ன அந்த வேலை வாய்ப்புகள் இதுகளுக்கு ஓகே. ஆனால் இது வந்து கதைச்சு வெல்லலாமன்னு எனக்கு தெரியாது, அதை கதைச்சு நிப்பாட்டலாமன்றது எனக்கு தெரியாது. அவங்க நிப்பாட்டுற அளவுக்கு இனி வாரது வரத்தான் செய்யும், வந்து கொண்டே இருக்கும். அந்த இந்த வருஷம் முடியுது தானே. அப்போ அதெல்லாம் எங்கட தமிழ் பழைய கட்சி எம்பிமாருக்கும் அந்த அரசாங்கத்தில் வேலை செய்தாக்களுக்கும் தான் ஒரு இதாக இருக்கும். இது வந்து டாக்டருக்கு வந்து இதால் இழப்பு இல்லைன்னு சொன்னால் டாக்டர் வந்து இதை வச்சு எல்லாருக்குமே சொல்லி கொண்டு சொல்லுவார் வந்து இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்கன்னு சொல்லி. மற்றது ஆளுங்கட்சி நீங்கள் நிற்கிற அளவுக்கு இப்போ பாருங்க ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கொண்டு பாருங்களா. இப்போ அனுரா வந்து அங்கே போனார், இந்தியாவுக்கு போனார், இந்தியாவுக்கு போய் என்ன செய்து கொண்டு வந்து நிற்கிறார். நாங்கள் அப்போவே இங்கே ஒரு கதைக்கிற ஒரு கதைகளும் வந்து சும்மா இல்லை. நீங்கள் வடிவாக யோசிச்சு பாருங்க, இந்த கதைகள் எல்லாம் வந்து நடக்க போகிறதுல தான் முற்கூட்டியே நாங்கள் சில விஷயங்களை காய்ச்சி கொண்டு வரோம். அவர் இதில் வந்து பெருசாக முக்கியத்துவப்படுத்த இல்லை, எங்கடா இதுகளை பற்றியான இதுகளை பற்றி அவர்கள் பெருசாக கதைக்க இல்லை. ஆனால் கதைச்சிருக்கணும் தமிழட்ட இதுகளை பற்றி இந்த தேர்தல் இதில் பற்றி கதைச்சிருக்கணும். ஆனால் முக்கியத்துவமாக இந்த செய்திகளில் ஊடகங்களில் அவைகளான ஒரு வர்த்தமானிலேயோ அவர் அந்த முறையான இதெல்லாம் கொடுக்க இல்லை.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதோ கதைச்சிருக்கான்னு சொல்லி வலியுறுத்திருக்கிறான்னு சொல்லி
அப்போ அவன் மு க ஸ்டாலின் ஆக்கள் அவங்களெல்லாம் வந்து பாருங்களேன், சண்டை நடந்து ரத்தம் காய இல்லை, அதுக்கிடையில வந்து பரிசு பண்ணி கொண்டு போனாக்கெல்லாம் மு க ஸ்டாலின் குடும்பம் வந்து அவன் என்ன திருமால்வளவன் இல்லாம வந்து அப்படியே நாக்கெல்லாம் நடந்து பாருங்க. அதுவும் அந்த அரசாங்கத்திட்டே வந்து ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ள வந்து பரிசுகள் எல்லாம் பெற்று சாப்பிட்டுட்டு போனவங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் வந்து எங்களை பெரிய மற்ற அவங்களோட அரசாங்கத்துல தான் திமுக அரசாங்கத்துல இந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ளால வந்து கன ஆயுதங்களை வழங்கப்பட்டது. எங்க கன மருந்து இருந்தவங்க அரசாங்கத்துக்கு சப்போர்ட் இல்லாம தான் அந்த நேரத்தில் நடந்தது. எங்களுக்கு முட்டுக்கட்டை போட்ட ஒரு அரசாங்கம் தான் அது. அதை நான் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. வேற ஏன் கதைக்கிறீங்களோ?
யார்கிட்டயோ ஃபோன் இருக்கும், அதை கம்யூட் பண்ணு.
நிலாந்தன் சொல்லுங்க.
ஓ வணக்கம் அண்ணா. அப்போ நான் வந்துட்டு போனேன்னா அது கொஞ்சம் அவசரம், ஒரு கொஞ்சம் வேலை படினால அப்படியே போயிட்டேன்னா.
நிலாந்தன் நல்லா சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னா நீங்க சொல்ற மாதிரிக்கு அந்த இதுல ஒரு அனுரால வந்த பிறகு ஒரு பெரிய வித்தியாசமான மாற்றங்கள் எதுவும் வரும் நமக்கு.
ஆமாம்
இவர் போய் இந்தியால போய் ஏதாவது கதைச்சிட்டு வந்தா நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி ஏதோ ஒரு இதையும் நாங்க எடுத்துக்கொள்ள இல்லாதான்னா என்ன இவங்க என்ன எந்த ஒரு சிங்கள அரசாங்கம் வந்தாலும் பழைய மாதிரி என்ன இதோ அதுபடிதான் ஃபாலோ பண்ணி கொண்டு போவாங்களே ஒழிய தங்களோட மக்களையும் தாங்களையும் திருப்தி படுத்துறதுக்காக பாருங்க.
வேறா
இந்த எந்த கருத்து கணிப்பு படி பார்த்தா எந்த தனிப்பட்ட கருத்துன்னா இன்னொரு 2 வருஷம் முடியும் வரைக்கும் ஓரளவுக்கு மாற்றம் இருக்கும். அதுக்கு பிறகு அவங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த இதையும் தான் ஃபாலோ பண்ணி கொண்டு போவாங்களே ஒழியன்னா இந்த நம்மளுக்குரியான செயற்பாடுகள் நடக்கும், திட்டங்கள் நடக்கும்ன்றது இது இவங்ககிட்ட இருந்தோம் எதிர்பார்க்க இல்லாத மாதிரி தான் இருக்குது. எந்த தனிப்பட்ட கருத்து.
Washing tablets.
நீ கதைங்க கதைங்க தம்பி. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஒன்றை சொல்லுவாங்க இலங்கைண்ட ஓகே.
ஓ இதுதான் இது. ஓ இதுதான் அண்ணா தனிப்பட்ட கருத்து. மற்ற வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்மடாக்களே சுரேஷ் சொன்னா நம்மட வைத்தியரை போட்டு எல்லா வகை தலைமை தான் அப்போது இது மாதிரி கூத்தி இருந்தாலும் தப்பு, எழுப்பி இருந்தாலும் தப்பு, எல்லா இடத்தாலையும் தான் எங்க ஆளை இறக்கலாம்னு சொல்லி ஒரு வழக்குகளையும் அதை இதை போட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. இதுல இருந்தும் ஆள் மீண்டு வருவார், அதற்குரிய திறமைகள் எல்லாம் இருக்குது. அதை யோசிக்க தேவையில்லை, அவர பக்கத்தால போகும். ஆனா இவ எப்ப நான் அவர பதவிகளுக்கு மறைக்கலாமோ, எப்ப ஒரு இந்த ஊசியில இடம் இருக்கா நூல் எடுக்கிற மாதிரி பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. எப்படா ஆளை இது செய்வோம்னு சொல்லி, எப்ப மறைப்போம்னு.